ஆமா வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திடீர்னு என்ன சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கீங்களா? சின்னதாயும் மௌனம் எப்படி இருக்கா? நல்லா இருக்காவளா? இருக்கா, நல்லா இருக்கா. எல்லாரும் நல்லா இருக்காவா? நீங்க எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் மாமா. மாமா வீட்டுக்கு போனீங்களா இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே தோட்டத்துக்கு வந்துட்டீங்களா என்ன பாக்கணும்னு? மறுபடியும் வீட்டுக்கு தான் போனேன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. உங்க அப்பா அம்மாவெல்லாம் பார்த்து வீட்டுல சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். நீங்க வருவேல வருவேல வீட்டுல இருந்து நீங்க வரல. சரி அதான் ஒரு எட்டு கிணத்துல வந்து பார்த்துட்டு இருந்து கிணத்துக்கு வந்துட்டேன். மாமா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனே வீட்டுக்கு. இவ்வளவு தூரம் வந்து அலையுதுல என்ன விஷயம் சொல்லுங்க. மருமகன் கொழுந்தையாருக்கு மாப்பிள்ளை வந்துகிட்டே இருக்கான். சரி ஒரு நல்ல இடம் வந்தா கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அது சின்னதாக காப்பு கட்டி இங்க அனுப்பி விட்டானா ஒரு வேலை முடிஞ்சில்ல. அதான் நீங்க எப்போ காப்பு கட்டி கூட்டு போறீங்கன்னு வந்து கேட்டு போகணும்னு வந்திருக்கேன். நான் பிள்ளை பண்ணால 2-3 மாசத்துல என் மோனை கூட்டிட்டு போறேன், காப்பு கட்டி கூட்டு போறேன்னு நீங்க தான் சொல்லிட்டே. சின்ன பையன் அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, சின்னதாய்க்கா எப்படி பாத்துக்கிட்டா கூட 5-6 மாசம் இருந்துட்டு வருவா அப்படின்னு. இப்ப காப்பு கட்டி கூட்டு போவீங்களே. அப்படி இல்ல மருமகனே, சின்ன பிள்ளையா இருந்தாலும் குளிப்பாட்ட வைக்க சங்கடமா இருக்கும், ஒண்ணும் தெரியாது. என் வீட்டுலன்னா என் ஆத்தா இருக்கா, என் பொண்டாட்டி இருக்கா, பாத்துக்கிடா அப்படின்னு பார்த்து இப்ப புள்ள கொஞ்சம் தரமாயிட்டுல, இப்ப கொஞ்சம் பெரிய பிள்ளையாயிட்டுல அப்படி சின்னதாய் பாத்துக்கிடா, அதான் இப்ப காப்பு கட்டி கூட்டு போகணும்னு சொல்றேன். சரி மாமா, வீட்டுல அப்பா அம்மாட்ட பேசிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க. ஒரு நாள் பாக்கிறதுக்கு வாரேன், பாத்துட்டு 2 நாள் கழிச்சு மாறி கூட்டி வரேன். மருமகனே அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு நடந்து வரும்போது ஒரு மாதிரி உங்களை பத்தி ஊருக்குள்ள பேசுறாங்களே, என்ன விஷயம், என்ன நடந்துச்சு? ஊர்ல 1000 பேசுவோம், அதெல்லாம் நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காங்க. சரி வந்து அவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கல, நடமனே பழக்கம் இல்ல, கால்லாம் வலிக்குமே, வாங்க தென்னை மரத்துக்கு போவாங்க உட்கார்ந்து பேசுவோம் கொஞ்ச நேரம். மருமகனே கையை ஒரு மாதிரியா வளைச்சு வச்சுட்டு இருக்கல, கைக்கு என்னாச்சு? அதான் மாமா, ஒரு நாள் புல்லு கட்டி இந்த கிணத்துல இருந்து வீட்டுக்கு தூக்கிட்டு போந்து வரப்புல புல்லு கட்டி கீழே விழுந்துட்டேன். அதுல கையை கொண்டு கீழே ஊனிட்டேன், அதுல கையை உடஞ்சு போச்சு. அதான் கையை அப்படி ஒரு மாதிரியா இருக்கு, ஒரே வேலை செய்ய முடியல, லேசு லேசா வேதனை இருக்கு கை. மருமகனே ஊர்ல வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, நீங்க வேற மாதிரி சொல்றீங்களா? எதை நம்ம ஊர்ல ஒண்ணுக்கு ரெண்டா குறை சொல்லி பேசுவாங்க, கிராமத்துல எப்படி பேசாலும் உங்களுக்கு தெரியாதவங்க. நான் என்ன புதுசாவா சொல்லணும்? நான் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டேன், அவங்க மருமகன் அதை பண்ணா இதை பண்ணா அப்படிதான் ஒண்ணுக்கு ரெண்டா குவாலி சொல்லுவாங்க. நீங்க அதெல்லாம் நம்பிட்டு உங்க மருமக மேல சந்தேகப்பட்டு யாண்டே வந்து கேட்கலாமா? நீங்க என்ன மருமகனே ஊர்காட்டுல பேசுறாங்க அப்படி பேசுறா இப்படி பேசுறா சொல்லிட்டு இருக்கல. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி உங்க வீட்டுக்கு நடந்து வரும்போது என்ன பாக்குதா இல்ல, சின்னதா எப்பாவா சின்னதா எப்பா நீங்க சின்னதா எப்பா உங்க மருமகன் இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாது, இப்படி பண்ணிட்டாரு உங்க மருமகன், சின்னதா எவ்வளவு அமர்ந்த பிள்ளை, அவருக்கு உங்க மருமகன் துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லுதாவ. நான் யாரு சொல்லுது நம்ம ஒரு ஆளு சொன்னா சரி மருமகனு பிடிக்கல சொல்லிட்டு போறான்னு சொல்லலாம். ஊராளு கூட அப்படியே சொன்னா எப்படி கேட்காம இருக்க முடியும்? அதான் கேட்காம. ஊராளுக்கு அதை சொன்னா இதை சொன்னாலும் சொல்லிக்கிட்டு இருக்கேல, ஊராளுக்கு என்ன சொன்னாங்கன்னு என்கிட்ட வெளிப்படையா சொன்னாலும் நான் சொல்லுவது உண்மையா பொய்யான்னு நீங்க மனசுக்குள்ள வச்சுட்டு ஊராளுக்கு அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க நான் என்னத்த சொல்ல? நான் கேட்க கூடாதான் இருந்தாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. நான் பிள்ளைய பொம்பளை பிள்ளைய பெற்றவன் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன். என் காது பட எல்லாரும் பேசுறா, நான் எப்படி கேட்டும் கேளாம இருக்க முடியும்? கேட்டாலும் எனக்கு என் மனசாரு. சரி பொம்பளை பிள்ளை பொம்பளை பின்னாடி சுத்தி ஏதோ போலீஸ்ல அடி வாங்கி கையை கையை உடைச்சாங்களே, என்ன விஷயம்? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் 2 நாள் இருந்தேலாம? ஆமா நீங்க நினைக்கிற மாதிரி நான் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் மாமா. நான் சின்னதாய்க்கெல்லாம் துரோகம் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரே வாழ்க்கை அது சின்னதாய் கூட தான். ஊர்ல 1000 பேர் 1000 பேசாவா, அது என் கூட படிச்ச பிள்ளை பேசணும் என்ன தப்பா பேசிட்டாவா. நீங்க அதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்கிறாங்க. சின்னதாயிட்ட போய் எதுவும் சொல்லிடாதீங்க, சின்னதாய் ரொம்ப வருத்தப்பட்டுருவா. இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தாலும் அது முக்கியம் இல்ல. இனிமையாவது ஒழுங்கா இருந்து காலத்தை கழிக்க பாருங்க. பிள்ளை குட்டி நாயாச்சு, உனக்கு கிருமமா இருந்து காலத்தை கழிச்சாதான் முடியும். மாதிரி அவ பின்னாடி சுத்துதா இவ பின்னாடி சுத்துதுன்னு என் காதுக்கு வந்துச்சு ஏதாவது மாதிரி நீங்க நல்லா இருந்துக்கிட மாட்டேலாமா?
மாமா ஒரு நாள் மருமங்களை வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச முடியாது. நீ ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன். இன்னைக்கு வாயில வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உங்க மரும மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்படியே நம்பிக்கை இல்லாம போச்சு. சும்மா கண்ணன் எல்லாம் கட்டிட்டு ஏன்டா வந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க? எது எப்படியோ ஊர்ல வந்து விசாரிக்கும் போது கோபால் பையன் அப்படி தங்கமான பையன், நீங்க உங்க பிள்ளைய நம்பி கொடுக்கலாம், காலம்பரை வச்சு காப்பாத்தோம் அப்படின்னு சொல்லி தான் என் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். என் பிள்ளை எனக்கு இப்ப கல்யாணம் கல்யாணம் அப்படிதான் அழுதுச்சு. நான் தான் என் பிள்ளைய சம்மதிச்சு கட்டி வச்சிருக்கேன். மாதிரி என் பிள்ளைக்கு ஏதாவது குறை வந்துச்சு நான் பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்படிலாம் நீ எதுவும் நடக்காத மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் இனிமே அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போக மாட்டேன். நான் உண்டு என் சோழி உண்டுன்னு இருக்கேன். அது வேண்டாம் இல்லைங்களா பாத்துட்டானோ எவனோ, அதெல்லாம் நீங்க எதுவும் பெருசா மனசுல வச்சுக்காங்க. சின்னதாயிட்டு போய் எதுவும் சொல்லிடாதீங்க. கோபாலு மாமன் மருமகன் நல்ல வசமா மாமா தேனல இருந்து நல்ல பழக்கம் இல்லப்பா. எந்த காலத்துல நீ மாமன் மருமகன் வந்து வந்து பழக்கம் நீங்க ரெண்டும் அப்படி பழக்கம் விட்டுட்டு இருக்கீங்க. இந்த சைடு ஒரு வேலை விஷயமா இருந்தாலும் சரி, இருந்தாலும் மருமகனை நெட்டு பார்த்துட்டு போமேன்னு பேசிட்டு போமேன்னு வந்தாலும் அதான் பேசிக்கிட்டு இருக்கோம். கோபாலு நீ எத்தனை நாள் அவங்க ஆத்தாட்டே கஞ்சி குடிச்சுங்கிறப்ப சின்னதாக காப்பு கட்டி கூட்டு வந்தானே புள்ள பிறந்துதான் மாசம் ஆயிட்டு இன்னும் அங்க அப்பா வீட்டுலயே இருக்கணும்னு அங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் ஒரு நல்ல நாள் பார்த்து காப்பு கட்டி கூட்டு வா, உனக்கு கஞ்சி தண்ணி கஞ்சி தர ஆள் இல்லைல்ல. மாமனார் காப்பு கட்ட எப்ப வரையிலும் நல்ல நேரம் பார்த்து காப்பு கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வந்தா வந்திருக்காரு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி வரும்போது ஊர்கார தேவையில்ல என்ன சொன்னாலும் தெரியல. மாமனார் இங்க வந்து கோவத்துல உட்காந்துருக்காரு. இந்த போலீஸ்ல புடிச்சிட்டு போனால அதை பத்தி எதுக்கு தப்பு தான் ஒண்ணுக்கு வேண்டாம் சொல்லி போனோம் உங்க மாமனார்கிட்ட. அதான் உன் மேல ஒரு தப்பு இல்லையா, போலீஸ்காரனே தப்பு இல்ல, தெரியாம மனுஷன் மேல சொன்னா மாதிரி என்ன மாதிரி எவன் என்ன சொல்லிட்டானா, எவன் புருஷங்க ஒழுங்குல இருக்கான், உன்னை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கா. ஏ சின்னதா அப்பா நீங்க அதெல்லாம் எதுவும் நினைச்சுக்கிட்டாங்க, அதெல்லாம் கோபால் மேல ஒரு தப்பு கிடையாது, போலீஸ்காரன் தெரியாம பிடிச்சிட்டு போயிட்டான். ஆமா நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. அது சொன்னா பரவாயில்ல, ஊராள் பூரா அப்படிதான் சொல்லுது. உன் மருமகன் ஒருத்தி வச்சிருக்கான், உன் மருமகன் ஒருத்தி வச்சிருக்காங்க அப்படி சொன்னா நம்ம அப்ப அதுதான் நம்ப வேண்டியதா இருக்கு. நீ ஒரு ஆள் மட்டும் கோபால் மேல தப்பு இல்லை அப்படின்னு சொன்னா நான் எப்படி நம்ப? அது சரிதான், பொண்ணை பத்தவனுக்கு எப்படி பயம் இல்லாம இருக்கும்? நம்ம பிள்ளையை கட்டி கொடுத்துக்கணும், மருமனை பத்தி நாலு பேர் நாலு விதமா பேசுறாள் அப்படின்னா மனசு சங்கடமா தான் இருக்கும். அது எப்படி சங்கடம் இல்லாம இருக்கும்? அதை பத்தி நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. அதெல்லாம் கோபால் தங்கமான பையன், சின்னதா எப்படி தங்கமான பிள்ளையா அதே மாதிரி கோபால் தங்கமான பையன். நீங்க நம்பிக்கையா காப்பு கட்டி விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். அக்கம் பக்கத்துல நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம், நாங்க பாத்துக்கிடுவோம். எப்படியா ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டோம். நான் அதெல்லாம் நம்பல. என் மருமகன் நல்லா வந்து நான் இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கேன். உங்களை நம்பிதான் என் பிள்ளைய காப்பு கட்டிங்க அனுப்பி வைக்கேன். என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எனக்கு மனசு தாங்காது. ஆமா, என் நம்பிக்கை வீண் போகாம நீங்க தான் காப்பாத்தணும். மாமா அதெல்லாம் நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க. நான் என் சின்னதா என் மோனே நான் நல்லா பாத்துக்கிடுவேன். நீங்க மனசுல மட்டும் எதுவும் குழப்பிக்கிறாங்க, வீட்டுல போய் எதுவும் சொல்லிடாதீங்க. வாரத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து வாங்க, நல்ல நாள் நல்ல நேரத்துல வாங்க பிள்ளைய கூட்டு போவதுக்கு. சரி அப்படின்னா போயிட்டு வரேன். பார்த்த வேலையே தெரியலையே, எவன் என்னத்த சொன்னான்னு தெரியல. இந்த மனுஷன் வேற மூஞ்சி தொங்க போட்டு போறாரு, மூஞ்சியே மாறி போச்சு. என்னைக்கு வந்தாலும் சிரிச்சு முகத்தோட பேசுவாரு, இன்னைக்கு ஒரு மாறியால போறாரு. வீட்டுல போய் எதுவும் சொல்லிடாம கோபாலு? நாலு தெரிஞ்ச போய் அந்த ஒத்த ரசாட்ட பழக்கம் விட்டேன். அதுக்கு என்ன என்னன்னா கேவலப்படுத்தானப்ப இந்த ஊர்ல எவன் தான் ஒழுங்குல இருக்கான், கெட்டின பொண்டாட்டி விட்டு கெட்டாலாட்ட மாதிரி ஒரே ஆண்டி பழக்கணும்டா போல. எப்படினாலும் கேவலப்படுத்தான மாதிரி என் மாமனாருக்கு மூஞ்சி தொங்க பட்டல போறாரு. நான் அவர் மூஞ்சி முடிச்சு அவர் முகத்துல முழிக்கணுமே, நான் அவர்கிட்ட பேசதான் முடியுமா? நான் சொல்லுதாரு ஏதோ நம்புவாரு, ஒண்ணு நம்ப மாட்டாரு அவரு. கூட நீ தெரிஞ்ச பிள்ளைன்னு ஒத்த நாள் பேசுனேன், அது இப்படி பூகம்பமா வெடிச்சு நிக்கு. சின்னதாய் காது பேர பிறகு நாங்க வரமாட்டாம்பா. அதுக்கு என்ன செய்ய, தலையில என்ன எழுதிட்டு இருக்கோ அதுபடி நடக்கட்டாக்கு. நான் என்ன செய்யட்டும், இந்த ஊர் வேலை பயில அப்படி இருக்கு. என்ன செய்ய சொல்றீங்களா? இப்ப நீ நடந்ததெல்லாம் மனசுல வச்சு எதுவும் வருத்தப்பட்டு இருக்காத. என்னடா மாமனார் இப்படி பேசிட்டாரு அப்படி எதுவும் நினைக்காத. இப்ப ஒரு நல்ல நாளா போய் குடிச்சிட்டா போ. சின்னதாயும் மோனை போய் கூட்டு வருவீங்க, கூட்டு வர வழி பாரு மாதிரி எவ்வளவு ஒண்ணு பேச முடியல, சரியாயிரும்.